திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியமும் உய்துணையே.
நாம் இன்னைக்கு திருஞானசம்பந்தர் தேவாரம், இவருடைய பாடல்கள்லாம் திருக்கடைக்காப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் திருமுறையில் திருமுதுகுன்றம் அந்த தலத்தில் பாடியிருக்காரு. பண் - பழந்தக்கராகம், பதிகை எண் ஐம்பத்தி மூணு. இவருக்கு அப்புறம் வந்தவர் தான் ஞானசம்பந்தரும் திருநாவுக்கரசரும் ஒரு காலத்தில் இருந்தாங்க. திருநாவுக்கரசர் ரொம்ப வயசான காலத்தில் இவர் குழந்தை ஞானசம்பந்தர். இவங்கெல்லாம் இறைவனாண்ட போய் சேர்ந்ததுக்கப்புறம் வந்தவர் நம்ம ஹீரோ சுந்தரமூர்த்தி நாயனார், திரு ஆலால சுந்தரர். அவர் பாடி வச்சதை வச்சு தான் இந்த பெரிய புராணமே பன்னிரு திருமுறைகளையும் எழுதுனாங்க. அவர் திருமுதுகுன்றத்தில் பாடி பன்னெண்டாயிரம் பொற்காசுகளை தேவர்கள் எல்லாரும் சூழ்ந்திருக்க வாங்கினார். அந்த திருமுதுகுன்றத்தில் அருமையாக நிறைய பாடல்கள் ஞானசம்பந்தர் பாடியிருக்காரு. இந்த திருமுதுகுன்றீஸ்வரர் சகல ஐஸ்வர்யத்தை தரக்கூடியவர். நம்ம அதை சொல்லியிருக்கேன், பத்து ரூபா இறை அருளால் நம்மளுக்கு கிடச்சிதுன்னா அதில் ஒரு ரூபா ஒதுக்குங்க. நூறு ரூபா கிடைச்சா பத்து ரூபா ஒதுக்குங்க. ஆயிரம் ரூபாய் கிடைச்சா ஒரு நூறு ரூபாய் எடுத்து ஒதுக்குங்க. உங்களால் முடிஞ்சது. நான் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், அதை தெய்வ இறை வழிபாட்டுக்கு செலவு பண்ணுங்க. தெய்வ பணிக்கு அதை செலவு பண்ணுங்க. ஒரு ஏதோ ஒரு க பணி செய்கிறாங்கன்னா அங்கே அதுக்கு தொண்டாக கொடுக்கலாம், இல்லை கோவிலில் எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம், கோயில் திருப்பணிக்கு எதுக்காவது ஒரு செலவுக்கு நம்ம அதை பயன்படுத்தணும்னா ஒன்று பத்தாகும், பத்து நூறாகும், நூறு ஆயிரமாகவும் லட்சமாகவும் கோடியாகும். ஏன்னா வாழுங்காலத்துக்கு இங்கே நமக்கு பொருள் தேவை. ஆகையினால சொல்லுவாங்க, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை. பொருளும் தேடணும், நம்ம இறைவனுடைய அருளும் தேடணும். ஆகையினால பொருளை தேடி இறைவனுடைய அருளையும் தேடி நல்ல நிறைவான வாழ்க்கையை இறைவன் கொடுத்த இந்த அருமையான மனித பிறவியை நாம் அனுபவித்து அணு அணுவாக இறைவனை ரசித்து இயற்கையை ரசித்து எப்படியெல்லாம் வளத்தை கொடுத்துருக்காரு. எப்படியெல்லாம் நேற்று அந்த பாடலில் சொல்கிறாங்க பாருங்கள், மாணிக்கவாசகர் பாடல். அந்த கங்கையை முடியா போட்டால் என்ன ஆகும்? அந்த கங்கையை முடிஞ்சு வச்சதுனால தான் உலகம் அழியாமல் இருக்குது. அதை முடியாமல் விட்டால் அவங்க போக்கில் ஓடி கண்ட்ரோல் இல்லாமல் போயிடும். டேங்க்கில் தேக்கி வச்சுருக்குறோம், டேங்கையேவா திறந்து விட்டு தண்ணி பிடிக்கிறோம். டேங்க்லேருந்து அதுக்கு ஒரு பைப் செட் பண்ணி தேவையான அளவு தண்ணியை திறந்துக்கின்னு மூடி வைக்கிறோம். அந்த மாதிரி இறைவன் எல்லாத்தையும் கொடுத்து எல்லா ரிமோட் கண்ட்ரோலையும் அவர் வச்சுருக்காரு. இப்படி இல்லைன்னா ஒன்றுமே இருக்காது. ஆகையினால் படைச்சி காத்து அழித்து அருளி மறைத்து அஞ்சு வேலையும் அவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அந்த இறைவனை விட்டு நம்ம வேறு என்ன சிந்தனை நம்மளுக்கு வேணும்? அவரை தவிர வேறு என்ன? அவர் கொடுக்காம யார் கொடுப்பா? படைச்ச அவரு தான் நம்மளுக்கு தினந்தோறும் அதை சொன்ன கல்லுக்குள்ளே இருக்கிற தேரைக்கும் உணவு கொடுக்குறவர் கருணை கொண்டு நம்மளுக்கும் கொடுப்பாரு. அதை தான் நான் இதை பாடிட்டா வந்துருமா, நான் அவ்வளோ பெரிய இதுவான்னு நினைக்கக்கூடாது. உள்ள அன்பு தான். அவங்கள மாதிரி அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் எதையும் எதிர்பார்க்கல. இறைவனுடைய தொண்டு மட்டுமே எனக்கு, இறைவன் தான் எனக்கு வேணும்னாங்க. நாம் இப்போ வாழறதுக்கு பொருளும் வேணும். ஏன்னா இந்த காலகட்டம் நம்மளுடைய குழந்தைங்களுக்கு கல்வியும் மருத்துவ செலவும் எல்லாத்துக்கும் பணம் தான் நம்மளுக்கு பிரதானம். அந்த பொருளையும் தேடணும், இறைவனுடைய அருளையும் தேடணும். இறை அருளை தேடினா பொருளும் வரும், அருளும் வரும். இதை நீங்கள் மறக்காமல் செய்யுங்க. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை கேட்டு நாலு பேர் நம்ம இறைவனை சிந்திக்கிறாங்கன்னா, வெறுமனே கும்பிட்டுட்டு போகிறவங்க இது ஒரு பதிகத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, ஓ நம்ம இது பாடினா நம்மளுக்கு எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி புத்தகம் இருக்கிறவங்க பாடுங்க. இல்லைன்னா எளிமையான முறையில் இது போல் கொண்டு வந்து சேர்க்குறேன், இது கேளுங்க. வாங்க இப்போ நாம் இந்த தேவாரத்தை பாடுவோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் தான் இந்த பதிவு. ஏன்னா புக்கு எடுத்து வச்சுக்கிட்டு என்ன பாட தெரியலன்னு சொல்கிறவங்க இதை போட்டுட்டு கேளுங்க. இப்படியெல்லாம் பாடணும்னு எளிமையான முறையில் முதல்ல படிப்போம், அப்புறம் நல்லா பாடுவோம். நல்லா ராகம் தெரிஞ்சவங்க பழந்தக்க ராகத்தில் பாடியிருப்பாங்க. ராகமெல்லாம் நம்மளுக்கு வேணாம், இறைவனை நினைக்கணும், இறைவனுடைய பாடலை நம்ம பாடணும். திருச்சிற்றம்பலம். தேவராயும் அசுரராயும் சித்த செழுமறை சேர் நாவராயும் நன்னுவாரும் எரி கால் நீரும் மேவராய விரை மலரோன் செங்கண்மால் ஈசன் என்னும் மூவராய முதல்வன் ஒருவன் மேயது முதுகுன்றே. பற்றுமாகி வான் உலோர்க்கு பல்கதிரோன் மதிப்பார் எற்று நீர்த்தி காலும் மேலைவின் இயமானனோடு மற்ற மாது ஓர் பல்வுயிராய் மாலயனும் மறைகள் முற்றும் ஆகி வேறும் ஆனான் மேயது முதுகுன்றே. வாரிமாகம் வைகு திங்கள் வாலரவம் சூடி நாரிபாகம் நயந்து பூமேல் நான் முகன் தன் தலையில் சீரிது ஆக பலிகொள் செல்வன் செற்றலும் தோன்றியது ஓர் மூரிநாகத்து உரிவை போர்த்தான் மேயது முதுகுன்றே. பாடுவார்க்கு அருளும் எந்தை பனிமுது பவ்வ முன்னீர் நீடு பாரும் முழுதும் ஓடி அண்டர் நிலை கெடலும் நாடு தானும் ஊடும் ஓடி ஞாலமும் நான் முகனும் ஊடு காண மூடும் வெள்ளத்து உயர்ந்தது முதுகுன்றே. வழங்கு திங்கள் வன்னி மத்தம் மாசுணம் மீசனவி செழுங்கள் வேந்தன் செல்விகான தேவர் திசை வணங்க தழங்கு மொந்தை தக்கை மிக்க பேய்கணம் பூதம் சூழ முழங்கு செந்தி ஏந்தி ஆடி மேயது முதுகுன்றே. சுழிந்த கங்கை தோய்ந்த திங்கள் தோள் அற நல் இதழி சழிந்த சென்னி சைவ வேடம் தான் நினைந்து ஐம்புலனும் சைவ வேடம் தான் நினைத்து ஐம்புலனும் அழிந்த சிந்தை அந்த நாளர்க்கு அறம் பொருள் இன்பம் வீடு மொழிந்த வாயான் முக்கண்ணாதி மேயது முதுகுன்றே.
மயங்கு மாயம் வல்லாராகி வானினோடு நீரும் இயங்குவோருக்கு இறையவன் ஆய ராவணன் தோள் நெறித்த பயங்கரமாக பயங்கராக மானட
புயல் பயங்கராக
தப்பு புயங்கராக மானடத்தன் புனர்முலை மாது உமையால் முயங்கு மார்பன் முனிவர் ஏத்த மேயது முதுகுன்றே. புயங்கரமாக புயங்கராக மானடத்தன் புனர்முலை மாது உமையாள் முயங்கு மார்பன் முனிவர் ஏத்த மேயது முதுகுன்றே. ஞாலம் உண்ட மாலும் மற்றை நான் முகனும் அறியா கோலமண்டர் சிந்தை கொள்ளார் ஆயினும் கொய்மலரால் ஏல இண்டை கட்டி நாமம் இசையா எப்போதும் ஏத்தும் மூலம் உண்ட நீற்றார் வாயான் மேயது முதுகுன்றே. உரிகொள் கையார் சிவரத்தர் உண்டு உழல் மிண்டார் சொல்லை நெறிகள் என்ன நினைவுறாதே நித்தலும் கை தொழுமின் மறிகொள் கையன் வங்க முன்னீர் பொங்கு விடத்தை உண்ட முறிகொள் மேனி மங்கை பங்கன் மேயது முதுகுன்றே. மொய்த்துவானோர் பல்கணங்கள் வணங்கும் முதுகுன்றை பித்தர் வேடம் பெருமை என்னும் பிரமபுரத்து தலைவன் காழி ஞான சம்பந்தன் இசை பாட வல்லார். எல்லா வித நலங்களும் பெற்று நல்ல வண்ணம் வாழ்வாரே.
திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.
இந்த பாடலில் கடைசியில் ஒன்பதாவது வரி இல்லை, ஒன்பதாவது பாடலில் நாலு வரி தான் இருக்குது.
திருச்சிற்றம்பலம். கடைசி நாலு வரி மீதி பாடல்
பிரம்மபுரத்து தலைவன் யார்? சிவபெருமான். அந்த காழியில் வாழறவர் ஞானசம்பந்தர். அதை நானே பாடிட்டேன். ஏன்னா அவரை பாடாமல் சொல்ல முடியாது. அருமையான கடைசியில் கொண்டு வந்து விடுவார். ஒன்பது பாடல்கள் தான் இருக்குது. பத்தாவது பாடலில் நாலு வரி தான் இருக்குது.
மீதி பாடல் கிடைக்கப்பெறவில்லை.
ஆகையினால ஞான ஞான சம்பந்தன் காழியூர் காழியூர் ஞான சம்பந்தன் அப்படின்னு சொல்லி அவர் முடிப்பார். அவருடைய பாடலை பாடுற எல்லாம் நமக்கு நல்லதே விளையும்.
எல்லாருக்கும்
இது எனக்கு தெரியல, அவரே கொடுத்தாரு, நான் பாடிட்டேன்.
ஏன்னா எவ்வளோ அருமையாக சொல்லியிருக்கார் பார்த்தீங்களா? நான் ஒவ்வொரு நாளும் சொல்கிறது தான். நாங்கள் வருஷந்தோறும் முத்தமாக பாடுவோம். இந்த கேமராவை ஆன் பண்ணி வச்ச பிறகு தான் இந்த தேவாரத்தை என்ன பாடணும்னு கொடுப்பார். இந்த திருப்புகழும் தேவாரமும் மட்டும் என் இஷ்டத்துக்கு நான் பாட மாட்டேன். மீதி எல்லாம் வரிசை பிரகாரம் பாடிக்கிட்டு வருவேன். இன்றைக்கி நான் உங்களுக்கு என்ன சொன்னனோ உள்ளே போய் பார்த்தா அதையே கொடுத்துருக்காரு. அருமையாக கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா? அவ்வளோ பாடுவார்க்கு அருளும் எந்தை பனி முதிர் பவ்வ முன்னீர். அதாவது இதுக்கு ஒரு பெரிய விளக்கம் இருக்குது, ரொம்ப நேரம் ஆகிடும். முன்னீர்ன்றது அவ்வளோ ஒரு சக்தி நிறைந்ததான். ஒரு டாக்டர் சொல்ல கேட்டிருக்கேன். அந்த முன்னீரை இறைவன் ஞானசம்பந்தர் முன்னாடியே சொல்கிறார் பாருங்க. அந்த தயிர் உர ஊற்றி வச்சோம்னா அதுக்கு மேலே ஒரு தண்ணி வருமா, அது வந்து முன் முன்னீர்னு. அந்த மாதிரி அந்த பாடலில் கூட இறைவன் நமக்கு முன் சுரக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நம்மளுக்கு அந்த மாதிரி முன்னையே நம்மளுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சு கொடுப்பாராம். அந்த மாதிரி பாடுவோருக்கு அருளும் எந்த பனி முது பவ்வ முன்னீர். அது நீடு நீடு பாரும் முழுதும் ஓடி அண்டர் நிலை கெடலும் நாடு தானும் ஊடும் ஓடி ஞாலமும் நான்முகனும் ஊடு காணா மூடும் வெள்ளத்து உயர்ந்தது முதுகுன்றே அப்படின்னு சொல்லி அருமையாக பாடியிருக்காரு.
வீடு போகிறோம்.
இதில் அந்த மாணிக்க வாசகர் பாடலில் நான் சொன்ன மாதிரி இதுலேயும் இவரும் சொல்லியிருக்கார் பாருங்க. வழங்கு திங்கள் வன்னி மத்தம் மாசு, அந்த திங்களை சடையில் முடிஞ்சு வச்சிருக்கிறத அருமையாக
பிறைச்சந்திரன்.
பாடியிருக்காரு. வன்னி மத்தம் மாசுனம் மீசன வித் செங் செழுங்கல் வேந்தன் செல்வி காண தேவர் திசை வணங்க தழும் மொந்தை தக்கை மிக்க பேய்கணம் பூதம் சூழ முழங்கு செந்தி ஏந்தி ஆடி மேயது முதுகுன்றே. அவர் எல்லாம் பூதகணங்கள்லாம் ஆட முழ த வாத்தியங்கள்லாம் முழங்க எல்லாமா சேர்ந்து அவர் அந்த தீச்சட்டியை தூக்கின்னு தக தகிட தக தகிட தக தகிடுன்னு எங்கள் அப்பா ஆடுவார் பாருங்க. அதை அழகாக சொல்கிறார். சுழிந்த கங்கை தோய்ந்த திங்கள், அந்த கங்கையை எடுத்து தலையில் முடிஞ்சு வச்சு தோள் அற நல் இதழி சழிந்த சென்னி சைவ வேடம் தான் நினை நினைத்து ஐம்புலனும் அழிந்து சிந்தை அந்த அந்த நாளர்க்கு அறம் பொருள் இன்பம் வீடு மொழிந்த வாயான் முக்கன் ஆதி மேயது முதுகுன்றே.
கண்ணன் முதுகுன்றது.
என்ன சொன்னோம் பார்த்தீங்களா? உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் கொடுக்கறது அவர்தான்.
என்னெல்லாம் நம்மளுக்கு வேணுன்றதை எல்லாம் நிர்ணயம் பண்ணி வச்சுட்டாரு. அதுக்கு மேலேயும் வேணுங்க, நீங்கள் கொடுத்தது எனக்கு இவ்வளோ தான் கொடுத்துக்கிறீங்க, எனக்கு வந்து இது பத்தலை, எனக்கு இடைக்கால பட்ஜெட்டு ஓணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கும்போது அவர் பார்ப்பார், மறுபரிசீலனை பண்ணுவார். பண்ணி இவன் என்ன புண்ணியம் பண்ணியிருக்கான், இவனுக்கு இதை கொடுக்க தகுமா, இல்லை இவனை கொடுக்கறதுக்கான நம்மளையே நினச்சிக்கிட்டு இருக்கானே, கொடுக்கறதுக்கான ரெடி பண்ணுவோம் அப்படின்னு எல்லாமே நம்மளுக்கு வழங்க தயாராக இருக்கிறார். கேட்காத இருக்கிறது நம்மளுடைய தப்பு தான். வாங்க இப்போ இதை படிச்சிங்க. படித்து மென்மேலும் நீங்கள் உங்களுடைய அறிவு திறனால் இறைவனுடைய திருப்பாதத்தை பற்றி கொள்ளுங்கள். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.